ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா ஸ்டைலில் நல்லா காரசாரமான தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மிளகா நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 100 காஞ்ச மிளகா வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இது அப்போ தான் கலர் கொடுக்கும். நம்ம வந்து இந்த காம்பு இல்லாத மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான காரத்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு பாக்கி நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் தக்காளி அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு 5 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியை வெட்டி வச்சுருக்கேன். தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை நம்ம எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. மிளகா தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா வடிகட்டி அதோட காம்பெல்லாம் எடுத்துட்டு நான் மிக்சியில் போட்டிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான கல்லுப்பு போட்டு, ஏன்னா அரைச்சா தான் நல்லா மைய மையாக அரைக்க முடியும். நம்ம அதை அரைச்சிட்டு காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மைய மைய அரைச்சாச்சுங்க. இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. நம்ம பூண்டு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் சால்ட்டு சேர்க்குறோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க. நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம காரத்துக்கு அரைச்சி வச்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த அரைச்ச காஞ்ச மிளகாவோட பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டுங்க. மூடி போட்டு ஒரு 5-6 நிமிஷம் போட்டு வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா குழஞ்சிருக்கும் தக்காளி. இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்த்துடலாங்க தக்காளி எந்த அளவுக்கு குழஞ்சிருக்குன்னு. நல்லா சூப்பராக குழஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா காரசாரமான தக்காளி தொக்கு. இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாப்பாடும் இங்கே வெந்துட்டுருக்கு. நம்ம சுட சாப்பாட்டுக்கு இந்த தக்காளி தொக்கை வச்சுக்கின்னு ஒரு முட்டை வறுத்து வச்சு சாப்பிட்டா சும்மா அமிர்தமாக இருக்கும். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.